அப்டேட்ஸ் ஆகுது, புது புதிய ஆஃபர்ஸ் ஆகுது, புது புதிய பழச்செடிகள் ஆகுது, புது புதிய ரோஜா செடிகள். இது என்னன்னா புது புதிய பூ வகை. பிளான்டேஷன் பண்ணால் தண்ணி தேங்காத இடமா இருக்கணும் கம்பல்சரி, ஓகேங்களா? தண்ணி தேங்காதனா எப்படின்னா மவுண்டைன் மாதிரி இப்படி வந்து மலை ஏறி இறங்குறதெல்லாம் ஸ்பீடு பிரேக் மாதிரி இது சோப்பு தயாரிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய உங்களுக்கு அந்த க்ரீம்லாம் தயாரிக்கிறாங்க, நிறைய பெனிஃபிட் இருக்கும், ஓகேங்களா? இதுல 35 நாள் 35 நாள் 35 நாள், ஓகேங்களா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டே இருக்கும். புதிய புதிய அப்டேட்ஸ் ஆகுது, புது புதிய ஆஃபர்ஸ் ஆகுது, புது புதிய பழச்செடிகள் ஆகுது, புது புதிய ரோஜா செடிகள், இது என்னென்ன புது புதிய பூ வகைகள், இந்த மாதிரி ரேரான வெரைட்டிஸ், அரிய வகையான பழச்செடிகள், இந்த மாதிரி எல்லா ஐட்டம் செடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிடைக்கும், ஓகே. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கன்னா தேடிட்டு இருப்பீங்க, இந்த செடி கிடைக்கலனா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்மகிட்ட அந்த செடி நான் வர வச்சு தருவேன். அந்த தான் பார்த்தீங்கன்னா KPS nursery. உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். பாருங்கள், ஒரு செடி எப்படி வளர்க்குறது மட்டும் இல்லாத எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரிலாம் உரம் கொடுக்கணும், எந்த மாதிரி வச்சா இது வரும்னு, ஓகே. ஆனால் இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செடிகள்லாம் ஆர்டர் பண்ண நினச்சிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போடுங்க, கேட்லாக்கில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன பற்றி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாய் விவசாயி பற்றி தான் ஒரு வீடியோ. ஆனால் பப்பாய் வந்து ஒரு செடி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கரை கணக்கில் வைக்கும்போது எவ்வளோ லாபம் வரும், என்ன எஸ்டிமேட்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவேன். செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பப்பாளி விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க, செடிகள் நல்ல ஒரு குவாலிட்டியான செடிகள் தேடிட்டு இருப்பீங்க, ஓகே. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100% குவாலிட்டியான செடிகள் கிடைக்கும், ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி சூப்பராக இருக்கும். அந்த வெரைட்டியை பற்றி தான் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருக்க ரகம் தான் பார்த்தீங்கன்னா ரெட் லேடி பப்பாயா, ஓகேங்களா? ரெட் லேடி பப்பாயான்னு வாங்க, ஹைப்ரிட் ரகம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்கும், செம்ம டேஸ்ட் அதிகமாக உள்ள ஒரு பழம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபார்மரு அதிகமாக விற்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னா இந்த வெரைட்டி சொல்லலாம், ரெட் லேடி 786. இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணி, ஓகே. ஆனால் நீங்கள் லேண்ட்லேயாவது நீங்கள் எதில் பிளான்டேஷன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சொல்கிறேன், என்னோட தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் லேண்டில் பிளான்டேஷன் பண்ணால் தண்ணி தேங்காத இடமா இருக்கணும் கம்பல்சரி, ஓகேங்களா? தண்ணி தேங்காதனா எப்படின்னா மவுண்டைன் மாதிரி இப்படி வந்து மலை ஏறி இறங்குறதெல்லாம் ஸ்பீடு பிரேக் மாதிரி நீங்கள் வந்து நிலத்தை பண்ணணும். இங்கே பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே ஏறி இப்படி இறங்குதா, இதுக்கு சென்டரில் நாங்கள் வச்சிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்தால் தேங்கினா வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சீக்கிரமாக அழுகிரும். தென்னை இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி செடி வந்து பார்த்தீங்கன்னா அழுவு ஆயிரும், அப்படியே அழுவி போயிடும் செடியெல்லாம், ஓகே. அதனால் தண்ணி நின்னா உங்களுக்கு செட் ஆகுது. அதனால் நீங்கள் மலிசிங் ஷீட் போட்டு அதில் சென்டரில் வந்து ஓட்டை போட்டு அங்கே செடி வச்சிங்கன்னா பப்பாளி செடி நல்லா க்ரோத்தாக இந்த மாதிரி பப்பாயை காய்க்கும், ஓகேங்களா? பிளான்டேஷன் பண்ணுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேயே வந்து ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆயிரும், பூக்களை வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 6வது மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா காய்களை உருவாகி நல்லா வந்து 8வது மாதமே நான் அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? தரமான பிளான்ட்டு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கி பப்பாயா செடி வச்சு வெளிநாட்டு வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பப்பாயா செடி போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? பப்பாயா ஃப்ரூட் கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்ம எங்கே வாங்கினாங்கன்னு பார்த்தா வள்ளியூர் நிறைய பேர், தென்காசி, திருநெல்வேலி, திண்டுக்கல், நாமக்கல், அப்புறம் சேலம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வச்சிருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் கூட வச்சிருக்காங்க, கிருஷ்ணகிரியில் வச்சிருக்காங்க. நம்மகிட்ட வாங்கின செடிகள் எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ரகம் வேணும்னா இந்த செடி தான் நீங்கள் பார்க்குற வெரைட்டி இதே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாகவும் வரும், வாலாக வரும். பார்க்கறதுக்கு ரவுண்ட் மாதிரி தெரியுதா? இது வந்து வாலாக மாறிடும் இந்த மாதிரி. ஓகேங்களா? இடத்தோடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அறுப்பு முடிஞ்சோடனே அப்படியே வாழ வாழ அழகாக வர ஆரம்பிச்சிடும். பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 kilo 5 kilo வரைக்கும் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது நீங்கள் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணால் கூட காயாக கூட எடுத்துக்கிறாங்க. காயாக கூட நம்ம வந்து நம்ம க்ரீம் பண்ணுலாம் சாப்பிடுவாங்க, அது மாதிரி போட்டிருக்கோம். ஐஸ்கிரீம் மேலே போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பன்னாக யூஸ் பண்ணுறது கூட, அதை இதாக யூஸ் பண்ணுறது கூட, ஸ்வீட்டாக யூஸ் பண்ணுறது கூட இது பயன்படுது. நிறைய மருத்துவ கண்ணன் கூட பயன்படுது. இது நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பப்பாயா செடி ஒரு ஏக்கரா, ஒரு 5 ஏக்கரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட்லையோ நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா லாபம். ஏன்னா இந்த செடிகள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி கண்டிஷனு இப்போ வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிற செடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லேடி அண்ட் 786 வெரைட்டிங்க. தோட்டத்துக்காகவே நம்ம வந்து விவசாயிகளுக்கு பெஸ்ட்டான ரகம் தரதுனாலே இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்முலேருந்து வளர்ந்தது எல்லாமே சூப்பராக இருக்கும் வந்து. ஓகேங்களா? இது பிளான்ட் எத்தனை நாள் கண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 நாள் டு ஒரு 55 நாளுக்குள்ளே இருக்கிற கன்று. ஓகேங்களா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் ஸ்டார்ட் ஆகுது. சூப்பரான கன்று எல்லாமே இருக்குது. நீங்கள் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பார்த்துக்கலாம். எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் ஸ்டெம்முலேருந்து நல்லாவே இருக்கும். நல்லாவே மெச்சூரான பிளான்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நம்பர் 1. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா சீவி கட் பண்ணி பார்த்தாலே ரெட் கலர் இருக்கும். இப்போ பழம் நம்மக்கிட்ட இல்லைங்க, நம்ம ரெகுலராக டெய்லி சாப்பிட்றாங்க. இன்றைக்கி பறிச்சுட்டு இருக்காங்க. நான் வீடியோ இருக்கிறத பற்றி சொன்னல, இல்லைன்னா வந்து பழத்தை வச்சிருந்து நான் அடுத்த வீடியோவில் கூட காட்டுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் தோட்டத்துக்கு வைக்கணும் அப்படின்னா இந்த வெரைட்டி நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இந்த ரகத்தை வந்து விரும்பி அதிகமாக வாங்குவாங்க. நீங்கள் பழம் அறுத்தாலே செல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும். ஓகேண்ணா? பழம் அறுத்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். ஓகேண்ணா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு காயாக இருக்கும்போது அறுத்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். பப்பாயா வந்து ஃப்ரூட் வாங்காத ஆளே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிட்டி சைட்லாம் போனீங்கன்னா அந்த பப்பாயா வந்து கேட்பாங்க, பப்பாயா பழம் எங்கேப்பா கிடைக்கும், எங்கேப்பா மார்க்கெட்டில் தேடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட்டாக இருக்கும் வெயில் காலத்துலாம். அப்போ வந்து சூட்டை குறைக்கிறதுக்காக இதெல்லாம் பப்பாளி சாப்பிட்றாங்க. நல்லா ஃபேஷியல் பண்ணுறாங்க, இது சோப்பு தயாரிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய உங்களுக்கு அந்த க்ரீம்லாம் தயாரிக்கிறாங்க. நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? இதிலே வந்து பப்பாயா ஐஸ்கிரீம் கூட வர ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து நேச்சுரலாகவே சாப்பிட்டாவே ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் பப்பாளி சாப்பிட்றீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் வாங்கணும் நிறைய பேருக்கு சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. நீங்களும் தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கன்று வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 பிளான்ட், 4000 பிளான்ட் நம்மக்கிட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? இப்போ தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ தம்பி பழைய வீடியோ பார்த்துட்டு தம்பி எனக்கு ஆர்டர் வேணும், 1000 செடி வேணும் அப்படின்னு நேரில் வந்தீங்கன்னா தயவுசெய்து கிடைக்காது. நீங்கள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து ஒரு 15 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு 2000 கன்று வேணும், 3000 கன்று வேணும், தோட்டத்தில் நேரம் 500 கன்று வேணும் அப்படின்னா இப்போ ரெடியாக ஸ்டாக் இருக்குது. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் 1 மந்த் கழிச்சு அப்போ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 15 டேஸில் உங்களுக்கு கிடைக்கும். தரமான பாருங்கள் பாப்பாளி, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சூப்பரான பிளான்ட். இதெல்லாம் MSS parcel service மூலமாக நாங்கள் டெலிவரி பண்ணுறோங்க. உங்களுக்கு 100 to 200 இந்த மாதிரி 300 தான் பண்ணலாம். இல்லை வந்து எனக்கு 1000 பிளான்ட் வேணும், 2000 பிளான்ட் வேணும்னா இந்த கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் மூலியமாக தான் டெலிவரி பண்ண முடியும். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியாக வரும். ஓகே, நீங்கள் தான் அங்கே வந்து வண்டி வாடகை கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் ஸ்பாட் டெலிவரியாக இருக்கும். ஓகேங்களா, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பிளான்ட் எல்லாமே மெச்சூரான பிளான்ட்ஸு, தரமான இருக்குது. ரெட் லேடி பிளான்ட்டு 1 2 இல்லைங்க, நீங்கள் பார்க்கலாம்.
நான் வச்சுக்கிறது.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பாருங்கள், அங்கே வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே ஒரு பெஸ்ட்டான ரகம். ஓகே, ஆனால் சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது ரெட் லேடி பப்பாயா. நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இல்லை எனக்கு 1 2 வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 செடியை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக அனுப்பிவிடுவோங்க. ஏன்னா எனக்கு ஒரு 5 செடி வேணும் தம்பி அனுப்புவீங்கன்னு கேட்டிங்கன்னா 5 செடி கூட அனுப்புகிறேங்க. நீங்கள் எல்லா செடியும் மிக்ஸ் பண்ணி வாங்கும்போது ஓகே. அது ரெட் லேடி பொறுத்த வரைக்கும் சூப்பரான குவாலிட்டியில் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த பப்பாளி ஒரு ஏக்கர் வைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 30,000 இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் லாபம் எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து அவ்வளோ பெனிஃபிட்டான ஒரு இதுதான் பப்பாளி. ஓகேண்ணா, ஏற்கனவே வேணும்னு நினச்சிங்கன்னா பப்பாயா கன்று வாங்க, நேரடி வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ணி வைக்கலாம். ஓகேண்ணா, இப்போ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். Thank you to all. உங்களுடன் விரைவது Kathir. Thank you to all. Bye bye.